ஜூன் பதினான்கு திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி.
நேற்று இரவு பத்தரை மணிக்கு இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் நடத்திய ஒரு முக்கியமான operation, operation true promise three. ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு உள்ளாகவே இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு தாக்குதலை ஈரான் வந்து நடத்தியிருக்காங்க. உலக அளவுல நாங்கள் தான் வலுவான இராணுவம், உலக அளவுல வந்து எங்க கிட்ட தான் வலுவான உளவுத்துறையும் இருக்கு அப்படின்னு சொன்ன இஸ்ரேலுக்கு இந்த தாக்குதலானது பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. வானில வந்து எந்த விதமான தாக்குதல் நடந்தாலும் அது நடுவானிலேயே வீழ்த்துற அளவுக்கான ஆயுதங்கள் வந்து இஸ்ரேல் கிட்ட இருந்தும் இந்த தாக்குதல் எப்படி நடந்தது அப்படின்றது வந்து இஸ்ரேலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாகவும் இருக்கு. இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் பயன்படுத்திய அந்த ஆயுதங்கள் என்ன, இந்த தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலினுடைய பதிலடி என்னவாக இருக்கும்? இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் நடத்திய இந்த தாக்குதலுக்கு வந்து மேற்குலக நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற நாடுகள் மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்களை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அவர்களுக்கு செக் வைக்கும் விதமாக ஈரான் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தையும் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதை எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியை நம்ம தெளிவா பார்க்கலாம்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
நேற்று வெள்ளிக்கிழமை வந்து இஸ்ரேல் நடத்திய அந்த தாக்குதலை ஈரான் முன்கூட்டியே வந்து கணிச்சிருந்தாங்க. ஏன்னா ஒரு ஏழு மாதங்களுக்கு முன்னாடி வந்து இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியிருந்தாங்க. அதனால இஸ்ரேல் வந்து ஒருவேளை தாக்குதல் நடத்தினால் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள எப்படி தாக்குதல் நடத்தணும் அப்படின்ற மாதிரியான சில முன் தயாரிப்புகளோடு தான் ஈரான் வந்து இருந்திருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில வந்து நேற்று பத்தரை மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈரான் வந்து இஸ்ரேலை நோக்கி மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் பாத்தீங்கன்னா அவங்க ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ அப்படின்ற அந்த பேரை வந்து வச்சிருக்காங்க. இந்த தாக்குதல்ல வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலினுடைய முக்கியமான நகரங்கள்ல குறி வச்சு இந்த தாக்குதலானது நடைபெற்றிருக்கு. குறிப்பாக டெல்லவியா இருக்கட்டும் அல்லது ஜெருசலேமா இருக்கட்டும், இது ரெண்டுமே இஸ்ரேலினுடைய ஒரு முக்கியமான ஒரு பகுதியா இருக்கு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை வந்து ஈரான் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஈரான் பயன்படுத்திய அந்த ட்ரோன்கள் பார்த்தீங்கன்னா ஷாஹெட் அப்படின்ற அந்த வகையை சேர்ந்ததாக இருக்கு. ஒரு இடத்துல அந்த ட்ரோன்கள் விழுது அப்படின்னா அந்த இடத்துல ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அப்படின்றது வந்து இந்த ட்ரோனின் மூலமாக அதிக அளவுக்கு நடக்குது. இதை தாண்டி அவங்க மூன்று முக்கியமான ராக்கெட்டுகளையும் வந்து அந்த இடத்துல பயன்படுத்தியிருக்காங்க. முதல் ராக்கெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவாசம் பாசிர் எம்ஆர்பி அப்படின்ற ஒரு ராக்கெட்டுகள். இந்த ராக்கெட் பார்த்தீங்கன்னா கடந்த மே மாதம் தான் வந்து ஈரான் வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. இந்த ராக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் வரை பயணம் செஞ்சு தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு ராக்கெட்டாகவும் இருக்கு. இந்த ராக்கெட்டை முதல் முறையாக வந்து இப்போ இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஜோல்ஃபாகர் எஸ்ஆர்பிஎம் அப்படின்ற ஒரு ராக்கெட்டையும் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ராக்கெட் ஆனது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுநூறு மீட்டர் வரை வந்து தாக்கக்கூடிய ஒரு ராக்கெட்டாகவும் இருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கெய்பியர் ஷேக்ரன் அப்படின்ற ஒரு ராக்கெட்டை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ராக்கெட் ஆனது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு மீட்டர் வரை செல்லக்கூடிய ஒரு ராக்கெட்டாகவும் இருக்கு. பத்தரை மணிக்கு தொடங்கிய அந்த தாக்குதலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஈரானினுடைய பல ட்ரோன்களும் சரி பல ராக்கெட்டுகளும் சரி இஸ்ரேல் வந்து நடுவானிலே வந்து பார்த்தீங்கன்னா சிலது வந்து தகர்த்து எரிஞ்சிட்டாங்க. பட் அதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படின்னா சில அயன் டோமுக்கு எதிராக வந்து சில ராக்கெட்டுகள் வந்து வீழாத காரணத்துக்காக டெல்லவி மற்றும் ஜெருசலேம் மாதிரியான நகரங்கள்ல வந்து அந்த ராக்கெட்டுகள் விழுந்து மிகப்பெரிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பாதிப்புக்குள்ளாகியிருக்காங்க. அதுல முதல் விஷயம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஜூன் பதினான்காம் தேதியான இன்று வந்து அதிகாலையில பன்னிரெண்டு பத்து மணிக்கு பார்த்தீங்கன்னா முதல் சைரன் அப்படின்றது வந்து இஸ்ரேலினுடைய அந்த டெல்லவி ஜெருசலேம் மாதிரியான நகரங்கள்ல வந்து ஒலிக்குது. அந்த சைரனுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா முதல் ராக்கெட் அப்படின்றது வந்து டெல்லவினுடைய மைய பகுதியில வந்து விழுது. குறிப்பா அந்த மைய பகுதியில பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு மாடி கட்டிடம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் வந்து ஏற்படுது. அந்த தாக்குதலை பாத்தீங்கன்னா முதல் கட்டமாக இரண்டு பேர் வந்து படுகாயம் அடைகிறாங்க. அதன் பிறகு பன்னிரெண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு பாத்தீங்கன்னா இரண்டாவது ஒரு சைரன் சட்டம் அப்படின்றது வந்து அந்த இடத்துல கேட்குது. அதாவது ரெண்டாவது தாக்குதல் நடக்குது அப்படின்றது வந்து முன்னெச்சரிக்கையாக இந்த சைரன் அப்படின்றது ஒலிக்கும். ஸோ இரண்டாவது தாக்குதலை பாத்தீங்கன்னா டெல்லவியினுடைய புறநகர் பகுதிகளில் பாத்தீங்கன்னா மூன்று ராக்கெட்டுகள் வந்து விழுந்திருக்கு. இதுல பாத்தீங்கன்னா ஒரு வீடு அப்படின்றது பாத்தீங்கன்னா முற்று முழுவதுமா தகர்த்தெறியப்பட்டிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் மற்றும் இரண்டு குழந்தைகள் வந்து உயிரோட வந்து மீட்கப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதன் பிறகு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான மீட்பு பணிகள் அப்படின்றது வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் அப்படின்றது பாத்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட இடத்துல இருந்து வந்து மீட்பு பணிகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டே இருக்கு. இதுல காலையில ஐந்து முப்பது மணிக்கு தான் வந்து இஸ்ரேல் வந்து அதிகாரப்பூர்வமாக ஒரு விஷயத்தை வந்து உறுதிப்படுத்துறாங்க. அது என்ன அப்படின்னா இந்த ஈரானினுடைய இந்த தாக்குதல்னால மூன்று பேர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அறுபத்தி மூன்று பேருக்கு மேல வந்து இதுல வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்றதையும் வந்து குறிப்பிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒன்பது கட்டிடங்களுக்கு மேல இதுல வந்து சேதம் அடைஞ்சிருக்கு அப்படின்றதையும் வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. ஈரானினுடைய இந்த தாக்குதலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதிகாலை ஒன்பது மணி அளவுல வந்து இஸ்ரேல் ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை வந்து வெளியிடுறாங்க. அது என்னன்னா டெல் அவில இருக்கக்கூடிய விமான நிலையம் வந்து மூடப்படுது அப்படின்னு. அதே மாதிரி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மையமான சில இடங்கள், அதாவது மிகப்பெரிய அளவுக்கு வந்து மக்கள் கூடுற இடத்த வந்து நீங்க தவிர்க்கணும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் நடத்திய இந்த தாக்குதலுக்கு வழக்கம் போல அமெரிக்கா போன்ற மேற்குலக நாடுகள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளும் சரி அல்லது ஐநா சபையிலிருந்தும் சரி மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்களும் வந்து எழுந்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆனால் இதற்கு வந்து பாத்தீங்கன்னா ஈரான் தரப்புல இருந்து ஒரு முக்கியமான ஒரு எச்சரிக்கையும் வந்து அவங்க கொடுத்திருந்தாங்க. அது என்ன அப்படின்னா இஸ்ரேலுக்கு வந்து ஒருவேளை அமெரிக்காவோ அல்லது வந்து பிரிட்டனோ பிரான்ஸோ வந்து மிகப்பெரிய அளவுக்கான உதவிகள் அப்படின்னு செஞ்சாங்க அப்படின்னா நாங்கள் வந்து மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய இந்த மூன்று நாடுகளினுடைய இராணுவ தளத்துல மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை வந்து நாங்கள் நடத்துவோம் அப்படின்றத வந்து ஒரு எச்சரிக்கையாகவும் கொடுத்திருந்தாங்க. ஏன்னா ஏற்கனவே இஸ்ரேல் பாலஸ்தீன் போர்லையும் சரி அல்லது உக்ரைன் ரஷ்யா போர்லையும் சரி மிகப்பெரிய அளவுக்கான ஆயுதங்களை வந்து அமெரிக்கா மற்றும் மேற்குலக நாடுகள் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ இதற்கு மேல நீங்க எங்களுக்கு வந்து இந்த மாதிரியான ஆயுத உதவிகளை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த மிலிட்ரி பேஸ் அப்படின்றது வந்து தகர்த்தெறியப்படும் அப்படின்றதையும் வந்து ஈரான் வந்து ஒரு எச்சரிக்கையாகவும் வந்து கொடுத்திருக்காங்க. குறிப்பாக ஈரானினுடைய இந்த எச்சரிக்கையானது பார்த்தீங்கன்னா அமெரிக்கா மற்றும் மேற்குலகம் ரொம்பவே உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் மத்திய கிழக்குல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு மிலிட்ரி பேசஸ் இருக்கு. இதுவே பிரிட்டனுக்கு வந்து கிட்டத்தட்ட நான்கு மிலிட்ரி பேஸ் இருக்கு. இதை தாண்டி பிரான்சுக்குமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கான மிலிட்ரி பேஸ் இல்லைனாலும் அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் நாடுகளினுடைய உதவியோட சில மிலிட்ரி பேசஸை வந்து அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. அப்ப ஈரானை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கும் வந்து மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலும் வந்து விடுக்கிறாங்க. இஸ்ரேலுக்கு உதவி செஞ்சா எந்த மாதிரியான பாதிப்புகள், எந்த மாதிரியான விளைவுகள் வரும் அப்படின்றதையும் வந்து அமெரிக்காவுக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் வந்து கொடுத்திருக்காங்க. குறிப்பா இந்த போர் குறித்து ஈரான் மற்றும் இஸ்ரேல் மக்களினுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத அந்த நாட்டினுடைய உள்நாட்டு செய்திகளா இருக்கட்டும் அல்லது சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு அவங்க கொடுத்த பேட்டி என்ன அப்படின்னா, இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டு மக்கள் அந்த நாட்டினுடைய அரசாங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிடத்தகுந்த அளவுக்கான மிகப்பெரிய ஒரு ஆதரவு வந்து அவங்க கொடுத்திருக்காங்க. அதுல குறிப்பாக ஒருத்தர் சொல்ற விஷயம் என்னன்னா, அயன் டோம் அப்படின்ற ஒரு சிஸ்டம் வந்து இஸ்ரேல்ல மிகவும் வலுவான ஒன்றாக இருக்கு. அதனால நாங்க நிம்மதியா தூங்குறோம், சுதந்திரமாகவும் நாங்க இருக்கோம் அப்படின்றத வந்து ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் அதை தாண்டி வந்து அந்த நாட்டுல மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போராட்டங்களும் வந்து இஸ்ரேல் அரசாங்கத்துக்கு எதிராக நடைபெற்று கொண்டு இருக்கு. குறிப்பா பாலஸ்தீனத்துக்கு எதிரான அந்த தாக்குதலை நிறுத்த கோரி டெல் அவீவ்லயே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்களும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இதுவே ஈரான் தரப்பை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த தாக்குதல் நடந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவுக்கான சத்தங்கள் வந்து எங்ககிட்ட கேட்டுட்டு இருந்துச்சு. இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் எங்க நாட்டை வந்து அழிக்கிறதுக்கான எல்லா விதமான முயற்சிகளும் வந்து அவங்க ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதுல ஒரு இளைஞர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நான் வந்து இதற்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா ஒரு படையில வந்து பயிற்சி பெற்றுட்டு இருந்தேன், ஒரு வேளை நாட்டுக்கு தேவைப்பட்டால் நானும் இந்த போர்ல கலந்து கொள்வேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து அவர் குறிப்பிட்டிருந்தாரு. அப்போ இந்த போரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பாதிக்கப்படுவது என்னவோ சாமானிய மக்கள் தான். அந்த மக்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த போர் வேண்டாம் அப்படின்ற ஒரு நிலைமையில தான் வந்து ஒரு பக்கம் இருக்காங்க. வரக்கூடிய நாட்கள்ல இந்த போர் அப்படின்றது வந்து எதை நோக்கி போகுது அப்படின்றத வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். ஈரானினுடைய இந்த தாக்குதல் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? பிரிட்டன் மற்றும் பிரான்சினுடைய இந்த நிலைப்பாடு சரியானதா? உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Minnambalam. நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஜூன் பதினான்கு திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.